ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு லைனிங் blouse cutting video தான் பார்க்க போகிறோம். அதுவும் அளவு ப்ளவுஸ் வச்சு ரொம்ப கிளியராக ஸ்டெப் பை ஸ்டெப்பு சொல்லி கொடுத்துருக்கேன். ஃப்ரண்ட்டு வந்து மிஸ்டேக்காக வருது அப்படின்ட்டு ஒரு சில பேர் வந்து கமெண்ட்டில் சொல்லியிருக்கீங்க. அதுக்காக பெஸ்ட்டான ஒரு டிப்ஸு சொல்லி கொடுத்துருக்கேன். மறக்காமல் வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தென் இன்னொரு விஷயம், கௌசல்யான்ற சிஸ்டர் வந்து கோயம்புத்தூர்லேருந்து ஒரு கமெண்ட் சொல்லியிருந்தாங்க, லைனிங் ப்ளவுஸ் வந்து எனக்கு கட்டிங் வீடியோ போடுங்கன்னுட்டு. ஸோ சிஸ்டர், நீங்கள் உங்களுக்காக இந்த வீடியோ. இப்போ பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம லைனிங் வாங்குவோம்ல, லைனிங் வாங்குறப்போ இப்படி தானே இருக்கும். அதாவது கரைப்பகுதி வந்து நம்மளுக்கு ஆப்போசிட் சைடில் ஒட்டிகிட்ருக்கும், அந்த மாதிரி தானே இருக்கும். ஸோ அப்படி இல்லாமல் இந்த வாக்கில் போடணும். அதாவது நம்மளுக்கு மேலேயும் கீழேயும் கரைப்பகுதி வரா மாதிரி கிளாத் இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு பாருங்கள், கீழே கரைப்பகுதி தான் இருக்குது. ஸோ நம்ம ஏற்றத்தாழ்வு கட் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. ஸோ கீழே வந்து ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இன்ச்சஸ் நான் விட்டுருக்கேன். கீழே பேக்கு இப்போ நம்ம கட் பண்ண போகிறோம். பேக் வந்து ஒன் அண்ட் ஆஃப் இன்ச்சஸ் கீழே மடித்து தைக்கிறதுக்கு விட்டுருக்கேன். முக்கியமான ஒரு விஷயம், கிளாத்து ஏன் பக்கம் க்ளோஸு, ஆப்போசிட் சைடு வந்து ரெண்டு ஓப்பன் இருக்குது. அந்த மாதிரி கிளாத் வர மாதிரி வாக்கில் போட்டு இப்போ லைனிங் ப்ளவுஸ் வந்து இதில் எந்த ஆல்ட்ரேஷனும் சொல்ல, பேக்கு, ஸ்லீவு, ஹிப்பு, ஃப்ரண்ட்டு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இதே மாதிரி ஸ்டிச் பண்ணுங்கள். பேக் வந்து ஒரு கால் கைடு அளவுக்கு பேக் வந்து கொஞ்சம் இறக்குங்க, கொஞ்சம் ஒரு ஆஃப் இன்ச்சு இறக்குங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அது எப்படி நம்ம மார்க் பண்ணணுன்றதையும் நான் டீட்டெயிலாக சொல்லித்தரேன். இப்போ அளவு ப்ளவுஸை வந்து கொக்கி எதுவும் போட்டிருக்கக்கூடாது. கரெக்டாக இந்த மாதிரி வாக்கில் கரெக்டாக வச்சுக்குங்க. பார்த்திங்கன்னா இந்த சைடில் கிராஸ் வருது பார்த்திங்களா, இந்த கிராஸ் எதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம பேக் சைடு டாட் பிடிக்கிறோம்ல, அந்த டாட் பிடிக்கிறதுக்கு தான் இந்த கிராஸ் வரும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் போடும்போது தான் உங்களுக்கு நெக்கு ஷேப்பு கரெக்டாக வரும். இது ஒரு ஆஃப் இன்ச்சு இறக்க சொல்லியிருக்காங்கல்ல, ஸோ நான் ரெடி அளவு வச்சுருக்கேன். இப்போ இதுவே வந்து கீழே இறக்குங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா கீழே மார்க் பண்ணணும். இதுவே நெக்கு லோவாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா மேலே மார்க் பண்ணணும். அவ்வளோதான் டிஃப்ரெண்ட்டு. இப்போது நெ நெக்கு மார்க் பண்ணியாச்சு. ஷோல்டர் இந்த பக்கம் ஆஃப் இன்ச்சு, அந்த பக்கம் ஆஃப் இன்ச்சு, மேலே வந்து ஒரு ஆஃப் இன்ச்சு. இப்போது நெக்கு வந்து எப்படி இருக்கோ ஒரு ஆஃப் இன்ச்சு தள்ளி அதே ஷேப்புக்கு நான் ஒரு மார்க்கிங் பண்ணி எடுத்துக்கிறேன். ஓகேவா? ரொம்ப ரொம்ப சிம்பிள். மறுபடியும் நான் சொல்கிறேன் பாருங்கள். நெக்கு வந்து மார்க் பண்ணியாச்சு, ஷோல்டர் மார்க் பண்ணியாச்சு. இப்போ ஆம்கோல் பகுதி வந்து தையல்லேருந்து ஆஃப் இன்ச்சு மேலே மார்க் பண்ணணும். ஹிப்பு ரெடி அளவு, அவ்வளோதான். பாருங்கள், பேக்கு, ஷோல்டர், ஆம்கோல், ஆம்கோல்லேருந்து ஆஃப் இன்ச்சு மேலே மார்க் பண்ணணும். ஹிப்பு ரெடி அளவு. இப்போது நம்ம அளவு ப்ளவுஸை எடுத்துடலாம். வேணும்னா ஃபஸ்ட்லேருந்து வீடியோவை நீங்கள் ஒன்றுக்கு ரெண்டு டைம் செக் பண்ணிக்கோங்க.
ரொம்ப ரொம்ப ஈஸி மெத்தடு. இந்த மாதிரி நீங்கள் வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணும் போது நூறு சதவீதம் நம்மளாலையும் வீட்டிலேருந்து ஸ்டிச் பண்ணுற நம்மளாலையும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பெரிய பெரிய ஷாப்பில் ஸ்டிச் பண்ணி கொடுக்குற மாதிரி நம்மளாலையும் அந்த ஃபினிஷிங் வந்து கொடுக்க முடியும். பாருங்கள், கரெக்டான அளவில் கீழே நம்ம ஹிப்பு மார்க் பண்ணோம்ல, அதில் ஜாயின் பண்ணி விட்டுறணும் ஆம்கோல் அளவு, அவ்வளோதான். இப்போ ரெடி அளவு மார்க் பண்ணியாச்சு. ஒரு ரெண்டு இன்ச்சு பக்கம் எக்ஸ்ட்ரா தையலுக்கு நான் விடுறேன். அதாவது சைடில் பிரித்து விடுவாங்கள, அதுக்காக நான் வந்து ஒரு ரெண்டு இன்ச்சு சைடில் விட்டுக்கிறேன். இந்த ஆம்கோல் ஸ்கேல் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஃபிஃப்டி ருபீஸ் தான் இருக்கும். இது ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. பார்த்தீங்கன்னா ஆம்கோல் வந்து இந்த இந்த பக்கம் கோடும் இந்த பக்கம் கோடும் வந்து மீட் பண்ணுற மாதிரி ஸ்கேலில் மீட் பண்ணுற மாதிரி வச்சுட்டு ஒரு வளைவு போட்டு எடுத்துக்குங்க. அதே மாதிரி நெக்கு நம்ம ரேண்டமாக ட்ரா பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த ரேண்டமாக ட்ரா பண்ணதில் அதுக்கு ஸ்கேலுக்கு ஏற்ற மாதிரி வளைவுகள் வச்சுட்டு மேலே வந்து வரும்போது ஷோல்டரில் அந்த கார்னர் ஜாயிண்ட் ஆகிற மாதிரி நம்ம வச்சுக்கணும். அவ்வளோதான், புரியும்னு நினைக்கிறேன். முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, நெக்கு வந்து நீங்கள் என்ன மாதிரியான டிசைன் வேணால் மார்க் பண்ணிக்கோங்க, பட் ஷோல்டர் கார்னரில் தான் முடியணும். அது இல்லாமல் இந்த மாதிரி ஒரு ஆஃப் இன்ச்சு தள்ளி நீங்கள் மார்க் பண்ணிட்டீங்கன்னா இந்த பக்கம் ஆஃப் இன்ச்சு தையலுக்கு போயிடும். அப்போ நடுவில் வந்து ஒரு ரெண்டு இன்ச்சு தான் இருக்கும். அப்போ அந்த ரெண்டு இன்ச்சு ஷோல்டர் வச்சு நீங்கள் ப்ளவுஸ் போடும் போது என்ன ஆகும்னா, ஷோல்டர் வந்து இறங்குறது, இல்லை ஷோல்டர் வந்து ப்ராடாக தெரியறது, இல்லை ஒரு சில பேருக்கு வந்து பிரேஸ் வெளியே தெரியறது, இந்த மாதிரியான மிஸ்டேக்ஸ்லாம் பார்த்திங்கன்னா இந்த ஷோல்டரில் நீங்கள் மிஸ்டேக் பண்ணுறது தான். ஸோ என்ன டிசைன் வேணால் எடுத்துக்கோங்க, பட் ஆனால் ஷோல்டர்னு மேலே நம்ம பாக்ஸ் போடுவோம்ல, அந்த இடம்னு வரும்போது அந்த டாட்டில் தான் முடிக்கணும். ரொம்ப ரொம்ப சிம்பிள். இப்போது மார்க் பண்ணதில் நம்ம கட்டிங் பண்ணி எடுத்துட்டோம். பேக் பீஸ் ரெடி ஆகிடுச்சு. அர்க்காத் பண்ணிக்கலாம். ரெடி அளவில் ஆம்கோலில் ரெடி அளவில் ஒரு அர்க்காத்து. தென் கீழே வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு தான் மடித்து தைக்கணும் அப்படின்னு நம்மளுக்கு தெரியணும்ல, அதுக்காக ஒரு அர்க்காத்து. ஸோ ரெண்டு அர்க்காத் பண்ணியாச்சு. இப்போ பேக் பீஸ் வந்து நம்ம கட் பண்ணிட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா பேக் கட் பண்ணதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் எப்போவுமே வந்து நம்ம ஸ்லீவ் கட் பண்ணுவோம். பாருங்கள், நிறைய பேர் சொல்கிறீங்க ஸ்லீவுக்கு ஜாயிண்ட்டு கொடுக்குறோம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு ஒரு சில பேர் நினைப்பீங்க. இந்த மாதிரி வாக்கில் நீங்கள் போடும்போது ஸ்லீவுக்கு வந்து பாருங்கள் ஜாயிண்ட்டே தேவைப்படலை. பாருங்கள், கீழே வந்து இது கரைப்பகுதி தான் வருது. நான் ஒரு ஒரு இன்ச்சுக்கு மார்க்கிங் பண்ணி எடுத்துக்கிறேன். கீழே ஸ்லீவ் மடித்து தைக்கிறதுக்கு ஒரு ஒரு இன்ச்சு மார்க்கிங் பண்ணி எடுத்துக்கிறேன். கரைப்பகுதினா என்ன அப்படின்றத இதை பாருங்கள், நான் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி கார்னரில் இந்த மாதிரி இருக்கும், இதுதான் கரைப்பகுதின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும் போது நீங்கள் வந்து ஏற்றத்தாழ்வு வந்து கட் பண்ணணுன்ற அவசியம் இல்லை.
ஓகேவா? இப்போ இப்போ கொக்கி பக்கம், ஓகேவா, கொக்கி பக்கம் எ எங்கே இருக்கோ அந்த பகுதியில் வர ஸ்லீவை தான் எப்போவுமே வந்து நம்ம ஸ்லீவ் கட்டிங்க்கு எடுக்கணும். பாருங்கள், ஸ்லீவ் கரெக்டாக இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு ரொம்பலாம் இழுக்கக்கூடாது. இப்போ இந்த மாதிரி லைட்டாக தான் இழுக்கணும். அதை விட்டுட்டு மேலேருந்து இப்படிலாம் பிடிச்சி இழுத்தீங்கன்னா த அளவு வந்து மாறிடும். லைட்டாக இந்த மாதிரி, ஏன்னா ஷிங்காக இருக்கும் கிளாத், லைட்டாக இழுத்து தையல்லேருந்து ஒரு ஆஃப் இன்ச்சு மேலே, ஓகேவா, தையல் எங்கே இருக்கோ ஆஃப் இன்ச்சு மேலே, கீழே வந்து ஸ்லீவோட ரெடி அளவு மார்க் பண்ணி எடுத்துட்டு ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு ஷோல்டர்லேருந்து ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. அந்த ரெண்டு இன்ச்சுக்கு வந்து ஒரு வளைவாக ஒரு வளைவாக வந்து ஒரு கோடு போட்டுக்கோங்க. பாருங்கள், இப்படி தான் வளைவாக போடணும். வந்துட்டு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போடக்கூடாது. இப்படி கா க்ராஸாக ஒரு வளைவு வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு கீழே அந்த ரெடி அளவு ஆம்கோலில் ரெடி அளவு மார்க் பண்ணியிருக்கோம்ல, அதில் ஜாயின் பண்ணி விட்டுறணும். ரொம்ப ரொம்ப சிம்பிள். பாருங்கள், ரெ எக்ஸ்ட்ரா தையலுக்கு ரெண்டு இன்ச்சு விட்டது போக கூட சைடில் கிளாத் இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். ஓகேவா? பாருங்கள், ஷோல்டர்லேருந்து ஒரு ஆஃப் இன்ச்சு விட்டுறணும். உங்களுக்கு தெளிவாக நான் சொல்லி கொடுக்குறேன் பாருங்கள். இப்போ இந்த மாதிரி நீங்கள் அளவு வச்சு பார்க்குறப்போ உங்களுக்கு கரெக்டாக ஸ்லீவ் வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நம்ம அர்க்கத் பண்ணி வச்சுருக்கோம்ல, இப்போ பாருங்கள், நான் மேலே ஷோல்டரில் ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு உங்களுக்கு தெரியறதுக்காக நான் மார்க் பண்ணிக்கிறேன். அந்த ஷோல்டர்லேருந்து ஆஃப் இன்ச்சு விட்டுட்டு அதிலேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளிட்டு அர்க்காத் பண்ணது ரெடி அளவில் வருதா அப்படின்றத பார்த்துக்குங்க. தையலுக்கு நம்ம ரெண்டு இன்ச்சு விட்டோம்ல, இங்கேயும் ரெண்டு இன்ச்சு விட்டிங்கன்னா நீங்கள் ஸ்லீவு ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு பக்காவாக கரெக்டாக இருக்கும். சைடு ஜாயினிங் வந்து உங்களுக்கு தேவையே படாது, டைம் வேஸ்ட்டு. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, வியர் பண்ணுறவங்களுக்கும் அந்த ப்ளவுஸ் வந்து லைஃப் வரும். இதே மெத்தடு தான் நான் வந்து இந்த லைனிங்கை வந்து அளவு, அதாவது மெயின் கிளாத்தில் போட்டும் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். இப்போது பேக் பீஸ் கட் பண்ணிட்டோம், ஸ்லீவ் கட் பண்ணிட்டோம். இப்போ ஃப்ரண்ட்டு கட் பண்ணணும். ஃப்ரண்ட்டு எப்படி போடலாம் அப்படின்றத உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் போட்டிங்கன்னா சைடில் வந்து ஒரு ஆஃப் இன்ச்சு விட முடியாது. அதாவது சைடு ஜாயினிங் பண்ணுற இடத்துல நம்ம ஒரு ஆஃப் இன்ச்சு விடுவோம்ல எப்போவும், அது விட முடியாது. அது எதுக்கு விடுறோம் அப்படின்றதையும் இதில் நான் டீட்டெயிலாக சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த வாக்கில் போட்டுக்குங்க. அதாவது பேக் பீஸ் கட் பண்ணுறதுக்கு ஆப்போசிட்டில் கிளாத் இருக்குல்ல, அந்த வாக்கில் நீங்கள் போட்டுக்குங்க. போட்டுட்டு இதை சுற்றி வந்து ஒரு கால் கைடு அளவுக்கு இடம் இருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு thirty six size blouse, thirty six, thirty eight, forty இந்த மூணு சைஸுக்குமே இப்போ நான் சொல்கிற இதே மெத்தடில் நீங்கள் கிளாத்து விரித்து போட்டிங்கன்னா இது வந்து ஒரு மீட்டர் கிளாத்து தான். ஓகேவா? இந்த ஒரு மீட்டர் கிளாத்லேயே தேர்ட்டி சிக்ஸ் வந்து ரொம்ப தாராளமாகவே தைக்கலாம், அது எல்லாருக்குமே தெரியும். பட் நான் ஃபார்ட்டி சைஸ் வரைக்குமே சொல்கிறேன். இந்த கிளாத்லேயே நீங்கள் வந்து அவ்வளோ சூப்பராக உங்களுக்கு வந்து ஜாயிண்ட் எதுவும் இல்லாமல் ஃப்ரீயாகவே ஸ்டிச் பண்ணலாம். ஸோ கிளாத் வந்து போட தெரிஞ்சுக்கணும், ரொம்ப முக்கியமானது அது. இப்போ ஆம்கோல் வந்து சேம் அதே அளவு தானே. ஸோ நான் பேக் பீஸில் இருக்கிறத அப்படியே ட்ரா பண்ணி எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு மேலே ஷோ ஷோல்டர் ஜாயிண்ட் எங்கே வருதோ அதை அப்படியே ஜாயின் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ ஆம்கோல், ஷோல்டர் இந்த ரெண்டு சைட்லேயும் நான் வந்து மார்க்கிங் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எடுத்துட்டு மேலே வந்து ஷோல்டர் பக்கம், அதாவது நெக்கு பக்கம் வந்து ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போட்டு எடுத்துக்கிறேன். ஆம்கோல் பக்கம் வந்து நான் மார்க்கிங் பண்ணதுலேயே அகைன் வந்து ஒரு பாக்ஸ் போட்டுக்கிறேன். பாக்ஸ் போட்டு அந்த வளைவுக்கு நடுவில் ஒரு டாட் வச்சு அப்படியே வளைவு போட்டு எடுத்துக்கிறேன். இது வந்து உள் வளைவுன்னு சொல்லுவாங்க. இது உங்களுக்கு வளைவு வரலன்னா இந்த மாதிரி ஆம்கோல் ஸ்கேல் வச்சு கூட கரெக்டாக லைட்டாக ஒரு உள் வளைவு நீங்கள் எடுத்துக்கலாம். இதுக்காக தான் நான் சொன்னேன் ஆம்கோல் ஸ்கேல் வந்து ஒன்று வாங்கி வச்சுக்கோங்கன்னு. பாருங்கள், இந்த சைடில் சைடு ஜாயினிங் பக்கம் ஒரு ஹாஃப் இன்ச்சு விடணும். ஏன்னா வந்து நம்ம ஆம்கோல் பக்கம் ஒரு டாட் பிடிப்போம்ல, அதுக்காக. அதே மாதிரி கொக்கி பக்கம் வந்து ஒரு ஹாஃப் இன்ச்சு விடணும். கொக்கி பக்கம் விடுற ஒரு ஹாஃப் இன்ச்சு பார்த்திங்கன்னா இந்த கொக்கி பட்டி ஐப்பட்டி உட்பட்டி ஜாயின் பண்ணுறோம்ல, அது வந்து அதுக்காக ஒரு ஹாஃப் இன்ச்சு விடுறோம். இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் க்ராஸாக மேல் நோக்கி வரும்போது கொஞ்சம் க்ராஸாக இருக்க மாதிரி நம்ம பார்த்துக்கலாம். புரியும்னு நினைக்கிறேன். புரியாதவங்க கமெண்ட்டில் எனக்கு கேளுங்க. கண்டிப்பாக நான் அகைன் உங்களுக்கு வேறு ஒரு வீடியோவில் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். உங்களுக்கு என்ன ஸ்டெப்பு புரியலன்னு நீங்கள் சொல்கிறீங்களோ அதை சொல்கிறேன். இப்போது ஐப்பட்டி பக்கம் வர ஷோல்டரை கரெக்டாக மேலேருந்து ஒரு ஹாஃப் இன்ச்சு தள்ளி வச்சுட்டு நெக்கு எங்கே முடியுது அப்படின்றத மார்க் பண்ணி எடுத்துகிட்டு பாருங்கள், லைட்டாக ரேண்டமாக ஒரு வளைவு போட்டு எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஆம்கோல் ஸ்கேலை வச்சு அதை கரெக்ஷன் பண்ணிக்கிறேன். ஸோ ஆம்கோல் ஸ்கேலு எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். ஒரு சில பேருக்கு வளைவுகள் வராது, அதனாலேயே வந்து நெக்கு வந்து கோணையாக போகிற மாதிரியான ஒரு மிஸ்டேக்ஸ் வரும். அது முக்கியமாக எனக்கு வந்து நிறைய ப்ளவுஸில் வந்திருக்கு நான் பிகினர்ஸாக இருக்கும் போது. பட் அப்பத்துலேருந்தே நான் வந்து ஆம்கோல் ஸ்கேல் வச்சு யூஸ் பண்ண பழகிட்டேன். ஆம்கோல் ஸ்கேல் வச்சு மட்டும் தான் யூஸ் பண்ணுறேன் இப்போ வரைக்குமே. இப்போது மெயின் டாட் வந்து நம்ம மார்க் பண்ண போகிறோம். அதை வந்து பார்த்திங்கன்னா ஷோல்டரை ரெண்டாக மடித்து எடுத்துகிட்டு கீழே மெயின் டாட்டை இந்த மாதிரி பிடிச்சிக்கணும். ஓகேவா? ரொம்ப இழுக்கக்கூடாது, கரெக்டாக பிடிச்சிக்கணும். பிடிச்சிட்டு உங்களுக்கு பாருங்கள், இது ஷோல்டர்லேருந்து ஒரு ஆஃப் இன்ச்சு கீழே தள்ளி ஒரு மார்க் பண்ணிவிட்டு அதுலேருந்து வைக்கணும். ரெண்டு ஷோல்டருக்கும் நடுவில் வைக்கணும். வேணுன்னா உங்களுக்கு நடுவில் ஒரு கோடு போட்டு வேணால் காமிக்கிறேன் பாருங்கள். ரெண்டு ஷோல்டருக்கும் நடுவில் வந்து வைக்கணும். இந்த இடத்துல தான் வந்து கரெக்டாக வைக்கணும் அப்படின்றதுக்காக உங்களுக்கு கோடு போட்டு காமிச்சிருக்கேன். ஏன்னா வந்து நீங்கள் மேலே ஷோல்டரில் நடுவில் வச்சுட்டு கீழே வந்து தள்ளி கூட வைக்க வாய்ப்பு இருக்குது, முன்ன பின்ன தள்ளி வைக்க வாய்ப்பு இருக்குது. அந்த நேர்கோட்டில் வைக்கணுன்றதுக்காக தான் அந்த கோடு போட்டிருக்கேன். கரெக்டாக மேலேருந்து வச்சு கீழே தையல் வருது பார்த்திங்களா, அதுலேருந்து ஒரு ஆஃப் இன்ச்சு தள்ளி மார்க் பண்ணணும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு டேரெக்டாக இந்த மாதிரி வந்து கீழே ஷேப் எடுக்க ஆரம்பிச்சிருவீங்க. அந்த மாதிரி பண்ணவே கூடாது. இப்போ பாருங்கள், நான் ஸ்ட நான் யூஸ் பண்ணுறேன் பாருங்கள். நம்ம மார்க் பண்ணோம்ல, அதில் ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போட்டுக்குங்க. போட்டுட்டு இந்த பக்கம் ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணணும். ஓகேவா? இந்த பக்கம் ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணணும். இந்த ரெண்டு ரெண்டு இன்ச்சு பார்த்திங்கன்னா எல்லா சைஸுக்கும் காமன். இப்போ பாருங்கள், நீங்கள் நார்மலாக போட்ட வளைவுக்கும் நம்ம ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணதுக்கும் கிட்டத்தட்ட ஒரு முக்கால் இன்ச்சு டிஃப்ரெண்ட் வருது. இந்த மாதிரி நீங்கள் ரேண்டமாக வளைவு எடுக்கிறதுனால தான் ஃப்ரண்ட்டு ஷேப்பு வந்து உங்களுக்கு மிஸ்டேக்கு வந்து அதிகமாக வருது. அப்படி பண்ணக்கூடாது. பாருங்கள், நான் ஃபஸ்ட்டு போட்ட மார்க்கிங்க்கும் இப்போ ரெண்டு இன்ச்சு போட்டு எடுத்திருக்க மார்க்கிங்க்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குது பாருங்கள், எவ்வளோ ஷேப்பு கொடுத்துருக்கு பாருங்கள். ஸோ ஒரு ஒரு சில விஷயங்களை இப்படி தான் பண்ணணும்னா அதை அப்படி தான் பண்ணணும். அப்படி மாற்றி பண்ணும் போது தான் நம்மளால் வந்து அந்த நீட் ஃபினிஷிங் வந்து கொடுக்க முடிய மாட்டேங்குது. தயவு செஞ்சு சொல்கிறேன், பிகினர்ஸாக இருக்கீங்க, பிகினர்ஸ் யாராவது இந்த வீடியோஸை நீங்கள் பார்த்துட்ருக்கீங்கன்னா ஒரு ப்ரொசீஜராக பழகுங்க. பழகும் போதே ஒரு ப்ரொசீஜராக பழகிட்டிங்கன்னா, இப்போ நான் வந்து உங்களுக்கு வீடியோக்காக இந்த மாதிரி சொல்லி கொடுக்கல, நான் கட்டிங் பண்ணுறதே இப்படி தான் பண்ணுவேன். ஏன்னா எனக்கு அது பழகிடுச்சு, நான் மாற்றவே மாட்டேன். இப்போ என்கிட்ட ஒரு புதுசாக ஒரு கஸ்டமர் வராங்கன்னா கூட அவங்களுக்கு நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எப்படி ஸ்டிச் பண்ணி கொடுத்தேன், ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டார்டிங்கில் அதே மாதிரி தான் இப்போ வரைக்கும் ஸ்டிச் பண்ணி கொடுக்குறேன். அதையே நம்ம பழகிட்டோன்னா அந்த ஃபினிஷிங் நம்மளை விட்டு போகாது. பார்த்திங்கன்னா குடஞ்சி கட் பண்ணிக்கோங்க. கீழே வந்து அந்த பட்டி பக்கம் வருதுல அதை குடஞ்சி கட் பண்ணிவிட்டு கீழே இருக்க கிளாத்தை அப்படியே நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஏன் இவ்வளோ பெரிய கிளாத்துன்னு கேட்பீங்க. எனக்கு பொதுவாக வந்து கீழே பட்டி வந்து கொஞ்சம் நல்ல கனமாக தான் நான் வச்சு கொடுப்பேன். இந்த ஒரே ஒரு மடிப்பு மட்டும் மடித்து நான் வச்சு கொடுக்க மாட்டேன். அந்த மாதிரி மடித்து வைக்கிறப்போ என்ன ஆகும்னா, நான் கொஞ்சம் நேரம் வியர் பண்ணும் போது ஹிப்பு கிட்ட மட்டும் அந்த பட்டி வந்து சுருங்கிடும். அப்படி சுருக்கம் கொடுக்கும் போது கையை தூக்குறப்போ கொஞ்சம் ஆக்வர்டாக இருக்க மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். பட் அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ரொம்ப நேரம் வியர் பண்ணாலும் அவங்களுக்கு கரெக்டாக கம்ஃபர்டபுளாக இருக்கணும்னா பட்டி வந்து நம்ம கொஞ்சம் நல்லா திக்னஸாக கொடுக்கணும். ஸோ நான் பட்டி வந்து எப்போவுமே கொஞ்சம் பெருசாக தான் எடுப்பேன். இந்த ஸ்கேல் பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றே கால் இன்ச்சு ஸ்கேலு. ஸோ இந்த ஒன்றே கால் இன்ச்சஸ் வந்து கரெக்டாக இருக்கும். இந்த ஒரு ஸ்கேல் அளவுக்கு நான் வந்து கிராஸ் பீஸ்க்கு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். எவ்வளோ கிளாத்து மீந்திருக்குன்றதை நீங்களே பாருங்கள். எல்லாமே கட் பண்ணது போக எனக்கு வந்து இவ்வளோ கிளாத்து மீந்திருக்கு. கிராஸ் பீஸு எதுக்குமே நான் வந்து ஜாயிண்ட்டே அடிக்கலை, அவ்வளோ மீந்திருக்கு பாருங்கள். ஸோ கிளாத்து இந்த மாதிரி விரித்து ட்ரை பண்ணி பாருங்கள். எத்தனை பேர் இந்த மாதிரி ட்ரை பண்ணி யூஸ் பண்ணிட்டுருக்கீங்க ஆல்ரெடி அப்படின்றத இருந்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை இது மாதிரி நான் யூஸ் பண்ணியிருக்கேன், நீங்கள் ஆல்ரெடி நான் ஆல்ரெடி வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை பார்த்துட்டு யூஸ் பண்ணதுங்க யாராவது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க.
ஒரு முக்கியமான விஷயம், நிறைய பேர் நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. நான் வந்து ரெகுலர் பேஸஸில் வீடியோஸ் போட்டுட்ருந்தேன். லாஸ்ட்டு ஒரு ஒன் வீக்காக வந்து எனக்கு ரொம்ப ஹெல்த் இஷ்யூஸ், என்னால் வந்து கண்ட்ரோல் பண்ணவே முடியல. அந்த அளவுக்கு இந்த மண்டேலேருந்தே எனக்கு ரொம்ப ஹெல்த் இஷ்யூஸ். ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று அட்டன் பண்ண அதுக்கப்புறம் என்னென்னு தெரியல, ரொம்ப உடம்பு முடியாமல் போயிடுச்சு. அதனால் என்னால் ரெகுலராக வீடியோ போட முடியல. பட் இருந்தாலும் இப்போ கூட நான் ஏன் வீடியோஸ் போடுறேன்னா, என்னை நம்பி ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதிமூணாயிரம் சப்ஸ்கிரைபர் வரப்போகிறோம். என்னை நம்பி என்னுடைய என்னுடைய சேனலை என்னுடைய வீடியோஸை நம்பி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்காங்கன்னா நான் வந்து அவங்களுக்கு தேவையான வீடியோஸை ரெகுலர் பேசிஸில் கொடுக்கணுன்னுட்டு தான் இப்போ கூட வீடியோஸ் எடுத்து அப்லோட் பண்ணியிருக்கேன். பட் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு இல்லை யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஷேர் பண்ணுங்கள், இல்லை ஒரு லைக்காவது பண்ணுங்கள். இல்லையா ரொம்ப பிடிச்சிருக்குன்னா ஒரு கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் அண்ட் லைக்கு ஷேர் தான் வந்து எனக்கு வந்து மோட்டிவேஷ்னல். நான் மோட்டிவேஷ்னல் ஆகி ரெகுலர் பேசிஸில் வீடியோஸ் போடணும் அப்படின்னா நீங்கள் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணிங்கன்னா தான் ஓகே அப்படின்ற பட்சத்தில் எனக்கு வந்து ரெகுலர் பேசிஸில் வீடியோஸ் போடுறதுக்கு ஒரு ஆர்வம் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா மெயின் கிளாத்தில் நம்ம கிளாத்து பாருங்கள், பேக்கு ஃப்ரண்ட்டு வச்சாச்சு. ஸ்லீவ் வந்து நார்மலாக வந்து எப்படி வைப்போம் அந்த மாதிரி வைக்காமல் இந்த பக்கம் வச்சுருக்கேன் பாருங்கள். நார்மலாக எப்படி வைப்பீங்க, இப்படி இந்த பக்கம் நீட்டாக வைப்பீங்க, அந்த ஃப்ரண்ட்டுக்கு கீழே வைப்பீங்க. அந்த மாதிரி வச்சிங்கன்னா சைடு ஜாயிண்ட் வரும். ஸோ அப்படி வைக்காமல் நான் இந்த மாதிரி வச்சுருக்கேன். பட்டிக்கு வந்து இந்த கிளாத்தே போதுமானது. ஆப்போசிட்டில் ஐ பட்டி ஹூக் பட்டிக்கு இந்த பக்கம் ரைட் ஹேண்ட் சைடு கீழே வந்து நம்மளுக்கு இருக்குது. ஸோ எதுக்குமே ஜாயிண்ட்டே இல்லாமல் இந்த ப்ளவுஸை வந்து நான் ஃபினிஷ் பண்ணி எடுத்திருக்கேன். லைனிங் தான் ஒரு மீட்டர். பட் ஆனால் மெயின் கிளாத்து சாரீலேருந்து கிழிச்சது பார்த்திங்கன்னா எண்பது பாயிண்ட்டு தான் இருந்தது. ஓகேவா? அந்த எண்பது பாயிண்ட்லேயே கூட நான் வந்து ஜாயிண்ட் இல்லாமல் உங்களுக்கு கட் பண்ணி காமிச்சிருக்கேன். இப்போது ஸ்லீவ் கட் பண்ணியாச்சு. இப்போது நம்ம வந்து ஃப்ரண்ட்டு கட் பண்ணி எடுத்துடலாம், பேக்கு கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போது ஃப்ரண்ட்டு கட் பண்ணி எடுக்கிறோம். ஒரு ஆஃப் இன்ச்சு ஆஃப் இன்ச்சு தள்ளி அந்த லைனிங்கை சுற்றி ஒரு ஆஃப் இன்ச்சு தள்ளியே வந்து கட் பண்ணிக்கோங்க. பிகினர்ஸாக இருக்கீங்கன்னா ஒரு ஒரு இன்ச்சு கூட தள்ளி கட் பண்ணிக்கோங்க, தப்பு கிடையாது. அப்போ தான் வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணும் போது தப்பு பண்ணிட்டீங்கன்னா கூட பிரிச்சுட்டு நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ண முடியும். அப்படியே ஒரு மாதிரி இறுக்கி பிடிச்ச மாதிரி கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஸ்டிச் பண்ணும் போது கஷ்டமாயிடும். இப்போது பேக் வைஸ் கட் பண்ணியாச்சு, ஃப்ரண்ட்டு கட் பண்ணியாச்சு, பட்டிக்கு கிளாத் ரெடியாக இருக்குது. இப்போது இது பேக் பீஸ்.
இப்போது பேக்கு, ஃப்ரண்ட்டு, ஸ்லீவு, பட்டி எல்லாமே கட் பண்ணியாச்சு. இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்றத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு என்ன வீடியோ போடலாம் அப்படின்றதே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நிறைய பேர் வந்து ஸ்டிச்சிங் வீடியோ கேட்குறீங்க. பட் நான் ஸ்டிச்சிங் வீடியோ வந்து அப்லோட் பண்ணிட்டு தான் இருக்கேன். வீக்லி ஒன்ஸ் வந்து நான் ஸ்டிச்சிங் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். பட் ஆனால் எனக்கு கட்டிங் வீடியோக்கு இருக்க ரெஸ்பான்ஸ் வந்து ஸ்டிச்சிங் வீடியோக்கு இல்லாத மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். உங்களுக்காக நாளைக்கு அகைன் வந்து நம்மளுடைய சேனலில் ஸ்டிச்சிங் வீடியோ வரும். எத்தனை பேர் பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கேற்ற மாதிரி நான் ரெகுலர் பேசிஸில் ஸ்டிச்சிங் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks. தென் பிகினர்ஸ்க்கு நம்மளுடைய சேனல் யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. Thank you, bye.